Chandrikaக்கு அவ கணவர் வினய்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் chandrikaக்கு பண பைத்தியம், பணம் நிறைய சம்பாதிக்கணும்னு ஆசை. வினய் கொண்டு வர கொஞ்சம் கொஞ்சம் பணம் chandrikaக்கு திருப்தியா இல்லை. ஒரு நாளைக்கு அவ வினய் கிட்ட, என்னங்க இந்த வாட்டி எனக்கு வாஷிங் மிஷின் வாங்கி தரேன்னு சொன்னீங்களே, ஞாபகம் இருக்குல்ல?
ஆ chandrika, ஞாபகம் இருக்கு. அடுத்த தடவை வாங்கி தரேன். இப்ப வந்திருக்க சம்பளம் வீட்டு செலவுக்கே கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த மாசம் போனஸ் வருது, அதுல கண்டிப்பா வாஷிங் மிஷின் வாங்கி தரேன்.
என்னங்க என்னங்க நீங்கள் எப்போ பார்த்தாலும் இப்படி சொல்கிறீங்க? பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே நான் எவ்வளோ கஷ்டப்படுற துணி துவைக்கன்னுட்டு. எப்போ எது கேட்டாலும் இப்படி தாங்க பதில் சொல்கிறீங்க நீங்கள். போங்கங்க, நான் எவ்வளோ நல்லா கேட்குறேன்.
அப்படிலாம் இல்ல chandrika, என்னோட நிலைமையும் நீ புரிஞ்சுக்கணும்ல.
ச்சே, நான் உங்களை கல்யாணம் பண்ண பாருங்க, எல்லாம் என்ன சொல்லணும். கல்யாணம் ஆனோன்னு நல்லா வசதியாக வாழ்க்கை மாறும்னு நினச்சா இப்படி இருக்கு. எனக்கு மன நிம்மதியே இல்லை. என் பிறந்த வீட்டில் போய் கொஞ்ச நாள் இருந்துட்டு வந்தாதான் உண்டு. நான் அங்கே கொஞ்ச நாள் இருக்கேங்க. அப்படி chandrika ரொம்ப கோவமாக ரூம்குள்ளே போய் துணியெல்லாம் பேக் பண்ணிட்டு வீட்டை விட்டு அவள் பிறந்த வீட்டுக்கு கிளம்பிட்டு இருந்தா. அதை வினய் பார்த்துக்கிட்டு இருந்தார். chandrika பேக்கோட அவங்க அம்மா வீட்டுக்கு போனா. chandrika வந்ததை பார்த்து அவளோட தங்கச்சி ஹரிதா ரொம்ப சந்தோஷப்பட்டா. அவளை வரவேற்த்தா. அவ, அக்கா இப்பதான் வீட்டுக்கு வர வழி தெரிஞ்சுதா? அம்மா என்ன கோவமா இருக்க, என்னாச்சு? இங்க பாரு ஹரிதா, நானே ரொம்ப கோவத்துல இருக்கேன், என்னை ஏதோ கேட்காத. என்னக்கா ஆச்சு உனக்கு, என்கிட்ட சொல்லு. இங்க பாரு ஹரிதா, நீ ரொம்ப சின்ன பொண்ணு, உனக்கு சொன்னா எதுவும் புரியாது. அம்மா அப்பா இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட சொல்லும் போது புரியும். ஏன் தான் அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு இருக்கு எனக்கு. என்ன ஆச்சு அக்கா, என்னதான் பிரச்சனை? என்ன அம்மாவா நினச்சி என்கிட்ட சொல்லேங்க்கா. அவர் எனக்கு வாஷிங் மிஷின் வாங்கி தரேன்னு வாக்கு கொடுத்தாரு. இப்போ கேட்டால் அடுத்த மாதம் வாங்கி தராராம். ஏங்கா இதுக்கெல்லாம் கோவப்பட்டா எப்படிக்கா? மாமாக்கு மட்டும் யார் இருக்கா சொல்லு? அவரோட உலகமே நீதான், நீ தானே அவரை புரிஞ்சு நடந்துக்கணும் அப்படின்னு ஹரிதா சொன்னோன்னா chandrika கோவப்பட்டு ரூம்குள்ளே போய் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தா. அடுத்த நாளைக்கு வினய் அவங்களோட வீட்டுக்கு வந்தார். வினயை பார்த்ததும் ஹரிதா காஃபி போட்டு எடுத்துட்டு வந்து அவருக்கு கொடுத்தா. chandrika இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தா ரொம்ப கோவமா.
chandrika, இப்படி திடீர்னு என்ன விட்டு உன் வீட்டுக்கு வர்றது நல்லா இல்ல. ஹரிதா, நீயாவது அவளுக்கு எடுத்து சொல்லுமா.
ஏங்க எதுக்கு இப்போ அவளை இழுக்கிறீங்க? அவெல்லாம் ஒன்றும் எனக்கு புத்தி சொல்ல தேவையில்ல. அவங்க கூட கல்யாணம் பண்ணி நான் வாழ்ந்தது எல்லாம் போதுங்க. இது செய்கிறேன் அது செய்கிறேன்னு கல்யாணத்தப்ப என்னென்னவோ சொன்னீங்க. எவ்வளோ நாளாக வீட்டு வேலைக்காரி கேட்டுட்ருக்கேன், அதை கூட நீங்கள் செஞ்சு தரல. நான் தான் எல்லா வேலையும் செய்கிறேன். இனிமேல் நான் உங்க கூட வாழ்றதா தயாராகவே இல்லைங்க. இப்படியா பண்ணுவீங்க?
chandrika, என் நிலைமை என்னன்னு உனக்கு நல்லாவே தெரியும். நீயே என்ன புரிஞ்சுக்கலன்னா எப்படி? ஹரிதா, நீயாவது சொல்லுமா.
மாமா, அக்காவை கஷ்டப்படுத்தாதீங்க மாமா. இப்போதைக்கு நான் இதுதான் சொல்ல முடியும் அப்படி சொல்லிட்டு ஹரிதா அவ ரூம்குள்ளே போயிட்டா. ரொம்ப நேரமாக வினயும் சந்திரிகாவும் பேசி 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 ஒரு வழியாக வினய் அவளை சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனாரு. ஹரிதா அதை பார்த்து சந்தோஷப்பட்டா. ஆனால் வீட்டுக்கு போன சந்திரிகாவுக்கு கோவம் அடங்கவே இல்லை. அப்ப அவ, இங்கே பாருங்கங்க, நானும் பேசாமல் வேலைக்கு போய் சம்பாதிக்கலான்னு முடிவெடுத்துட்டேன். என் சொந்த காலில் நான் நிற்க போகிறேன். எல்லாத்துக்கும் உங்ககிட்டே கேட்க வேண்டியது இருக்குது. பியூட்டி பார்லருக்கு போய் மேக்கப் போடணுன்னா கூட அதுக்கு கூட உங்ககிட்ட காசு இல்லைங்க. சினிமாக்கே போனதில்லை நான். உங்கள் கூட வாழ்கிறதே ஜெயிலில் இருக்கா மாதிரி இருக்குங்க எனக்கு.
எதுக்கு chandrika இப்படி எல்லாம் பேசுற? நீயும் பாக்குறல, நானும் ஓயாம உழைச்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
அப்பப்பப்பா, உங்கள் கதையெல்லாம் கேட்க நான் ரெடியாக இல்லைங்க. நானும் கஷ்டப்பட்டு உழைக்கிறேன். எனக்கு தேவையான சொத்து பணம் எல்லாத்தையும் நானே சேர்த்துக்கிறேன். அப்படி ரொம்ப கோவமாக பேசிட்டு chandrika இன்னொன்று ரூம்குள்ளே போய் இருந்தா. வினய்க்கு அவ பேசினதெல்லாம் கஷ்டமாக இருந்தது. அடுத்த நாள்லேருந்து chandrika வேலைக்கு போக ஆரம்பித்தா. chandrika வேலைக்கு போனதுனால வினய்க்கு சமைக்க கூட யாருமே இல்லாமல் இருந்தாங்க. ஹோட்டலுக்கு போய் சாப்பிட ஆரம்பித்தாரு வினய். கொஞ்ச நாள் வருத்தத்திலே சாப்பிடாமையும் இருந்தார் வினய். அப்படியே நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு chandrika, என்னங்க எனக்கு வெளியூருக்கு போய் வேலை செய்கிற வாய்ப்பு கிடச்சிருக்கு. 2 வருஷம் கஷ்டப்பட்டு அங்கே உழைச்சேன்னா நான் நினைக்கிற எல்லாத்தையும் வாங்கிட முடியும். நல்லா சொத்து சேர்க்க முடியும்.
chandrika சொல்றத கேளு. இப்ப நீ ஃபாரின் போக வேண்டிய அவசியம் என்ன? நீ ஆசைப்பட்ட மாதிரி என்னால கொடுக்க முடியலனாலும் ஏதோ என் சக்திக்கு ஏத்த மாதிரி நான் எல்லாமே உனக்கு நல்லா தானே பண்ணிட்டு இருக்கேன். நான் சொல்றத கேளு.
கேட்க முடியாது. எனக்கு என்னோட சந்தோஷம் மட்டும்தாங்க முடியும். யார் சொல்றதையும் நான் கேட்க மாட்டேன். chandrika அப்படி சொல்லிட்டு அவ வெளியூர் கிளம்புறதுக்காக எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சுட்டு இருந்தா. வினய்க்கு என்ன செய்யறதுனே தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்தாரு. நம்ம மனைவி நம்ம பேச்சை கேட்க மாட்டேங்கிறாளேன்னு கவலையா இருந்தது. உடனே அவர் ஹரிதா கிட்ட விஷயத்த சொல்லி ஹரிதாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாரு. ஹரிதாவை பார்த்ததும் சந்திரிகாக்கு கோவம் இன்னும் ஜாஸ்தியாச்சு. என்ன இப்போ உன் மாமாக்கு பேச வந்திருக்கியா, இல்லை உன் அக்காக்காக சப்போர்ட் பண்ணி பேச வந்திருக்கியா? அக்கா, இப்போ எதுக்குக்கா நீ ஃபாரின் எல்லாம் போகணும்? தங்க மாதிரி இருக்க மாமாவை விட்டுட்டு நீ எப்படிக்கா இருப்ப? மாமா உனக்கு ஏன் குறை வச்சாரு? நீ கேட்குற எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு தானே இருக்காரு, அப்புறம் ஏன்க்கா இப்படி போற? ஆமாம் ஆமாம், உங்கள் மாமா நான் கேட்குற எல்லாத்தையும் பண்ணிட்டா இருப்பாரு. நான் நல்ல பெரிய பங்களாவில் வாழணும்னு ஆசைப்படுறேன், காரில் போகணும்னு ஆசைப்படுறேன், தங்கம் உடம்பு முழுக்க போட்டுக்கணும்னு ஆசைப்படுறேன், வாரம் ஆனால் சினிமா போகணும்னு ஆசைப்படுறேன். இதெல்லாம் அவர் நிறைவேற்றி வச்சாரா என்ன? காசுக்கு எந்த கஷ்டமும் இல்லாமல் வாழணும், அதான் என்னோட குறிக்கோளே. அதை நீ தடுக்காத, நான் கரெக்டாக தான் முடிவெடுத்திருக்கேன். இப்போ நான் பண்ணுறது எல்லாமே என் சொந்த உழைப்பு. அக்கா, ஆனாலும் நீ மாமாவை கொஞ்சம் புரிஞ்சுக்கணும்க்கா.
என்ன இப்போ நான் போயிட்டு அவங்க மாமா தனியாக ஆயிடுவாருன்னு தானே கவலைப்படுறேன். வேணும்னா நீ உன் மாமாவை கல்யாணம் பண்ணிக்கோ, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருங்க, என்ன ஆளை விடுங்க அப்படி சொல்லிட்டு chandrika போய் ரூம்குள்ளே எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சுட்டு இருந்தா. வினய்க்கும் ஹரிதாக்கும் அவளை சமாதானப்படுத்தவே முடியல. அதுக்கப்புறமா ஃபாரின் கிளம்பி போயிட்டா chandrika. Chandrika போனதுலேருந்து வினய் ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாரு. அவளையே நினச்சிக்கிட்டு இருந்தாரு. வாழ்க்கையையே வெறுக்க ஆரம்பிச்சாரு. தனிமையில இருக்க ஆரம்பிச்சாரு. ஒரு நாள் சாகலான்னே முடிவெடுத்தாரு. chandrika திரும்ப வரா மாதிரியே இல்லை.
நான் எந்த தப்புமே பண்ணல, ஆனா என் வாழ்க்கையே இப்படி ஆயிடுச்சு. என் மனைவி ஆசைப்பட்ட எல்லாமும் நானும் கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சுட்டு தானே இருந்தேன். ஆனா ஏன் எனக்கு இந்த நிலைமை? இனி வாழக்கூடாது.
அப்படி விஷம் குடிக்கலான்னு நினைச்சாரு வினய். அந்த சமயம் ஹரிதா அங்க வந்தா. அவர் விஷம் குடிக்க போகும்போது ஹரிதா அதை தடுத்து நிப்பாட்டி வினய் கிட்ட இப்படி அறிவுரை கூறுனா. மாமா, என்ன மாமா இப்படி ஒரு முடிவு எடுக்கிறீங்க? அக்கா இல்லைன்றதுக்காக நீங்க சாகிற அளவுக்கு முடிவெடுப்பீங்களா? வாழ்க்கையில பிரச்சனை கஷ்டம் எல்லாம் வரும் தான் மாமா, அதுக்காக சாவுன்றது முடிவு கிடையாது. உங்க முடிவை மாத்திக்கோங்க.
ஹரிதா, என்னை தடுக்காத. என் மேல எந்த தப்புமே இல்ல. chandrikaவை நான் குறை வைக்காம தான் பாத்துக்கிட்டேன். ஆனா அவ கேக்குற எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா சம்பாரிச்சு கொடுத்துடலாம் நினைச்சேன். அவதான் என்ன புரிஞ்சுக்காம போயிட்டா. அவ இல்லாம வாழறதே எனக்கு கஷ்டமா இருக்கு. எனக்கு இனிமேல் யாரு இருக்கா?
மாமா, அப்படி எல்லாம் நினைக்காதீங்க. உங்களுக்குன்னு நான் இருக்கேன். நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன். நீங்க தப்பா நினைக்கலன்னா புதுசா வாழலாம்.
வேணா ஹரிதா, நான் உன் வாழ்க்கைய கெடுக்க விரும்பல.
இல்லை மாமா, இதில் உங்க எந்த தப்புமே இல்லை. நானா விருப்பப்பட்டு தான் உங்ககிட்ட கேட்குறேன். என் அக்கா செஞ்ச தப்ப நான் சரி பண்ணணும்னு நினைக்கிறேன். என் கழுத்தில் தாலி கட்டுங்க. ஹரிதா அப்படி கேட்கவும் வினயும் எதுவும் சொல்லாமல் அவ கழுத்தில் தாலி கட்டினாரு. வினயும் ஹரிதாவும் வாழ ஆரம்பிச்சாங்க. கொஞ்சம் வருடங்கள் போச்சு. வெளியூர் போயிருந்த வெளிநாட்டுக்கு போயிருந்த chandrika திரும்ப வந்தா. அவ வீட்டுக்கு வந்ததும் வினயும் ஹரிதாவும் வாழறதை பார்த்து கோவப்பட்டா. அவளுக்கு பயங்கரமான கோவம் வந்தது. ஹரிதா மேல இன்னும் கோவம் ஜாஸ்தியா இருந்தது. ஹரிதா, உன் அக்கா வாழ்க்கைக்கே நீ எதிரியா வந்திருக்கன்னு புரியுதா உனக்கு? ச்சே, நான் ஃபாரின் போற நேரத்துல என் புருஷனே நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டியா? எங்க அவ தான் சின்ன பொண்ணு, உங்களுக்காவது தோண வேணாம், நீங்களாவது அவளுக்கு எடுத்து சொல்லிருக்கலாம்ல. என்ன பண்ணியிருக்கீங்க ரெண்டு பேரும்?
நிறுத்து chandrika. இன்னொரு தடவை என் மனைவி ஹரிதாவை ஏதாவது சொன்னேன்னா அவளதான். யார் சின்ன பொண்ணு? அவ சின்ன பொண்ணு கிடையாது. சாக இருந்த என்ன, உயிர் போக இருந்த என்ன அவதான் காப்பாத்துனா. அவதான் எனக்கு வாழ்க்கை கொடுத்திருக்கா. நீ செஞ்ச தப்பா அவ திருத்திருக்கா. அவ ரொம்ப நல்ல பொண்ணு, உன்ன மாதிரி கிடையாது. எல்லாரையும் விட்டுட்டு பணம் பின்னாடி போனியே, உன்னெல்லாம் சொல்லி குத்தமே இல்ல. நீ வீட்டுக்கு வர தகுதியே இழந்துட்ட chandrika. அவளை எதுவும் சொல்லாத.
என்னங்க என்னங்க நீங்க இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க? நான் உங்களை விட்டுட்டு போனேன், அது எல்லாம் உண்மைதாங்க. ஆனால் அங்கே போய் நான் உங்கள் நினைப்பாவே இருந்தேன். சம்பாரிச்சுட்டு உங்கள் கூட சந்தோஷமாக வாழலான் தாங்க வந்திருக்கேன். ஆனால் நீங்கள் இப்படி ஒரு முடிவை எடுத்துட்டீங்களேங்க. இனிமேல் எப்படி எல்லாம் நடக்கும்?
இனிமேல் எந்த பிரயோஜனமும் இல்ல பேசி chandrika, உன் வாழ்க்கையை நீயே பாத்துக்கோ, அதான் பாத்துக்கிட்டு இருக்கியே.
வினய் அப்படி சொன்னோன்னா chandrika ஓன்னு அழ ஆரம்பிச்சா. அக்கா அழறத பார்த்து ஹரிதாக்கும் கஷ்டமா இருந்தது. அக்கா, எனக்கு உன் நிலைமை புரியுது, என்னை தப்பா நினைக்காத அக்கா. நீ இல்லைன்னுட்டு மாமா சாகிற அளவுக்கு முடிவெடுக்க போனாரு, அதனால தான் நான் இந்த முடிவெடுத்தேன். உன் வாழ்க்கையை பறிக்கணும்னு நான் எந்த முடிவும் எடுக்கல அக்கா. அவருக்கு உதவி செய்யதான்க்கா, அவர் உயிரோடு இருக்கணுன்றதுனால தான் நான் கல்யாணம் பண்ணேன். இனி நீ எங்கள் கூடயே இரு, எங்கேயும் நீ போக வேண்டாம் அப்படின்னு ஹரிதா ஓன்னு chandrika கிட்ட கெஞ்சினா. வினய் கூட chandrika கிட்ட நடந்ததுக்கு மன்னிப்பு கேட்டாரு. அவங்க ரெண்டு பேரையும் புரிஞ்சுக்கிட்ட chandrika, சரி இனிமேல் நம்ம 3 பேரும் சேர்ந்தே இருக்கலாம். அக்கா, நீ மட்டும் என்னை வேற மாதிரி பார்த்துறாத, நான் என்னைக்கும் உன் தங்கச்சி தான்க்கா. இல்லை ஹரிதா, நடந்த எல்லாத்துலேயும் ஏன் தப்பு தான் இருக்கு. நல்ல வேளை சாக இருந்த என் கணவரை நீ காப்பாத்துனியே. ஒரு தங்கச்சியாக மட்டும் இல்லை, எல்லாத்துலேயும் நீ தான் நல்லது. அப்படி ஹரிதாவும் chandrikaவும் சமாதானம் ஆனாங்க. வினய் கூட அவரோட 2 மனைவிகளையும் நல்லா பார்த்துக்க ஆரம்பிச்சாரு, நல்லா உழைக்க ஆரம்பிச்சாரு. ஹரிதாவும் chandrikaவும் கூட சின்னதாக ஒரு பொட்டிக் மாதிரி பிஸ்னஸ் ஆரம்பித்து அதில் வருமானத்தை பார்க்க ஆரம்பித்தாங்க. வினய், ஹரிதா, chandrika எந்த சண்டையும் இல்லாமல் சச்சரவும் இல்லாமல் சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. நாராயணபுரம்ன்ற ஊரில் chandrika, ஹரிதான்ற அக்கா தங்கச்சி இருந்தாங்க. அவங்க சின்னதாக ஒரு ஹோட்டல் நடத்தி வருமானத்தை உண்டாக்கிட்டு இருந்தாங்க. அவங்க ஹோட்டலில் செய்கிற பரோட்டானா ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். அந்த ஊரில் மட்டும் இல்லை, பக்கத்து ஊர்ல இருந்து கூட ஆளுங்க வந்து சாப்பிடுவாங்க.
இந்த அக்கா தங்கச்சிங்க கையில என்னதான் வித்தை இருக்குன்னு தெரியல, ஆனா இவளுங்க செய்யற அந்த பராத்தாவோட டேஸ்ட் எங்கேயும் இல்ல. ஆமாண்டா, சொல்றது கரெக்டு தான். இந்த அளவுக்கு ருசியான பராத்தாவை எங்கேயும் சாப்பிட்டது இல்லடா. டேய், கடையை பார்க்கும் போதே ரொம்ப பசிக்குதுடா, எதுக்கு தாமதப்படுத்திக்கிட்டு போய் சாப்பிடலாம் வாங்க.
அப்படி ராத்திரி பகல்னு பார்க்காம அவங்க கடைக்கு எப்பயும் கூட்டம் வந்துக்கிட்டே இருக்கும். அக்கா, நாளுக்கு நாள் அதிகமாக ஜனங்க வந்துக்கிட்டே இருக்காங்கல்ல, நம்ம ஹோட்டலை பெருசாக்கணும்க்கா. நீ சொல்றது எல்லாம் சரிதான் ஹரிதா, ஆனால் ஜனங்க நம்ம செய்கிற பராத்தாக்காக்கு மட்டும் வரல, நம்மளோட இந்த செட்டப்பை பார்த்தும் வராங்க. அதே மாதிரி ஹோட்டல் ஆரம்பித்தா ஆளுங்களாம் தேவைப்படுவாங்களே வேலைக்கு, அதெல்லாம் யோசிக்கணும்ல. அக்காவும் தங்கச்சியும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த சமயம் அவங்க கிட்ட விஜய்னுட்டு ஒரு பையன் வந்தான்.
அக்கா, உங்ககிட்ட சாப்பிட ஏதாவது மீந்து இருந்ததுன்னா தாங்கக்கா, வயிறார சாப்பிட்டு ஒரு வாரம் ஆகுதுக்கா
அப்படின்னு விஜய் ரொம்ப சோகமா பரிதாபமா கேட்கவும் அவனை பார்த்து பரிதாபப்பட்டாங்க அக்கா தங்கச்சிங்க. என்னது, நீ சாப்பிட்டே ஒரு வாரம் ஆகுதா? சரி சரி வா, இந்த பராத்தாவை சாப்பிடு அப்படின்னு விஜய்க்கு 2 பராத்தாவை சாப்பிட கூப்பிட்டாங்க. பசியோடு இருந்தவன் 2 நிமிஷத்துல சாப்பிட்டு முடிச்சான். அதை கவனிச்ச ஹரிதா, அம்மாடியோ, இவ்வளோ சீக்கிரமா சாப்பிட்டு முடிச்சிட்டியா? 2 நிமிஷம் கூட ஆளடா வச்சு அந்த பரோட்டாவை. அவ்வளோ பசியா, திரும்ப வைக்கட்டுமா அப்படின்னு ஹரிதா கேட்டதும் விஜய் சிரிச்சுக்கிட்டு இருந்தான். அதை கவனிச்ச ஹரிதா, அது என்னடா இன்னும் வைக்கட்டுமான்னு கேட்டா சிரிக்கிற என்ன? அது கேட்டும் விஜய் சிரிச்சா. இதை கவனிச்ச chandrika ஹரிதா கிட்ட, ஹரிதா அவனை பார்த்தாலே தெரியலையா இன்னும் வேணும்னு சொல்றான். அப்படி இன்னும் 2 பரோட்டாவை எடுத்துட்டு வந்த விஜய்க்கு வச்சா chandrika. அதை வயிறார சாப்பிட்டா விஜய். அவங்க போட்டதை சாப்பிட்டுட்டு விஜய் அவங்க கிட்ட இப்படி சொன்னா,
ரொம்ப நன்றிக்கா, நான் கிளம்புறேன்.
விஜய் அப்படி சொன்னதோ அக்கா chandrika, எங்கடா கிளம்புற? நீ வெளியே போய் என்ன பண்ண போற?
என்ன பண்ண போறேனா? ஏதோ இல்ல, உங்களை மாதிரியே வேற யாராவது சாப்பாடு போடுவாங்களான்னு கேட்பேன்.
விஜய், கடவுள் உனக்கு 2 காலு 2 கையெல்லாம் எதுக்கு கொடுத்துருக்காரு? சொந்தமா முயற்சி செஞ்சு வாழ்க்கையில முன்னேறதுக்காக தான், அடுத்தவங்களை கேட்கறதுக்கு இல்ல
அட போங்கக்கா, கை காலை கொடுத்த கடவுளு எனக்குன்னு ஒரு வேலையை கொடுக்கல. நான் எங்க போய் வேலை செஞ்சாலும் கேட்டாலும் என்னை யாரும் சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க
அப்படின்னு சொன்னா விஜய். விஜய் சொன்னதுக்கு அக்கா தங்கச்சிங்க 2 பேருக்கும் ரொம்ப கவலையா இருந்தது. விஜய், இனிமேல் நீ யாரு தேடியும் போய் வேலை கேட்க தேவையில்ல. நானே உனக்கு ஒரு நல்ல வேலையை எங்க ஹோட்டல்ல கொடுக்குறேன். 3 வேளை சாப்பாடு, சம்பளம் எல்லாம் தருவேன். போதுமா? உனக்கு ஓகே தானே? என்ன நினைக்கிற
நான் என்னக்கா நினைக்க போறேன்? நல்லா வேலை செய்யணும்னு நினைக்க போறேன்
அப்படி சொல்லிட்டு விஜய் சிரிச்சான். அதை பார்த்து அக்கா தங்கச்சிங்க கூட சிரிச்சாங்க. அன்னிலிருந்து விஜய் அவங்க ஹோட்டல்லையே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். ஒரு நாளைக்கு விஜய் அவங்க 2 பேர்கிட்டயும்,
அக்கா அக்கா, தினமும் காய்கறி வெட்டுறது, அப்புறம் பாத்திரம் கழுவுறது, இதே வேலையை செஞ்சு செஞ்சு போர் அடிக்குது. எனக்கு கூட பரோட்டா போடுறது சொல்லி தரீங்களா
அப்படின்னு விஜய் கேட்டா. அதுக்கு அக்கா chandrika சிரிச்சுக்கிட்டே அவன்கிட்ட, அதுக்கெல்லாம் நிறைய டைம் இருக்கு விஜய், முதல்ல உனக்கு கொடுத்த வேலையை பாரு. அதுக்கப்புறம் விஜய் போய் அவன் வேலையை பார்த்தா. ஆனாலும் தினமும் chandrika கிட்டயும் ஹரிதா கிட்டயும் பராத்தா செய்ய சொல்லித்தாங்க சொல்லித்தாங்கன்னு கேட்டு தொந்தரவு பண்ணுவான். ஒரு நாள் அவன் தொந்தரவு தாங்க முடியாம, ஹரிதா இவன் தொல்லை தாங்க முடியல, ப்ளீஸ் அவனுக்கு அந்த பராத்தா எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுத்துற அப்படின்னு தங்கச்சி ஹரிதா கிட்ட சொன்னா chandrika.
அக்கா ரொம்ப தேங்க்ஸ்க்கா
அப்படின்னுட்டு விஜய் சந்தோஷப்பட்டா. ஹரிதா அவனுக்கு எப்படி பராத்தா பண்ணணும்னுட்டு சொல்லி கொடுத்தா. கொஞ்ச நாட்கள்லயே ரொம்ப சூப்பரா பராத்தா போட ஆரம்பிச்சா விஜய். அப்ப chandrika இதை கவனிச்சு, அட விஜய், கொஞ்ச நாள்லயே இவ்வளோ சூப்பரா கத்துக்கிட்டியே, இனிமேல் நீ தான் பரோட்டாவே போடணும்.
அப்பனா எனக்கு ப்ரமோஷன் கொடுத்துருக்கீங்களா?
ஆமா ஆமா, இது கவர்மெண்ட் ஜாபு, இதுல ப்ரமோஷன் வேற உனக்கு.
அக்கா, ப்ரமோஷன்றது கவர்மெண்ட் ஜாப்ல மட்டும்தான் இல்லக்கா, நம்ம செய்யற எந்த வேலையா இருந்தாலும் கொஞ்சம் கத்துக்கிட்டு முன்னேறினாலே ப்ரமோஷன் தான்.
அது சரி, வேலையோட சேர்ந்து பேசவும் கத்துக்கிட்டடா
எல்லா புகழும் ஹரிதாக்காக்கே
அப்படின்னு விஜய் சொன்னதும் அங்க இருந்த ஹரிதா, ஏண்டா நீங்க ரெண்டு பேரும் தானே பேசுறீங்க, என்ன எதுக்குடா இழுக்கிற அப்படி மூணு பேரும் கலகலன்னு சிரிச்சு பேசி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி நல்லபடியா நடந்துட்டு இருந்துச்சு அவங்களோட வியாபாரம். ஒரு நாளைக்கு விஜய் ஹரிதா கிட்டேயே chandrika கிட்டேயே வந்து இப்படி சொன்னான்.
அக்கா, எனக்கு செலவுக்கு கொஞ்சம் பணம் வேணும்க்கா. நான் கொஞ்ச நாள் எங்க மாமாவை போய் பார்த்துட்டு வரேன்.
என்னடா விஜய், உனக்கு மாமாலாம் இருக்காங்களா? சொல்லவே இல்லை. சரி சரி, இந்த காசை வாங்கிக்கோ, போய் கொஞ்ச நாள் இருந்துட்டு வா அப்படின்னு chandrika விஜய்க்கு காசு கொடுக்கவோ அந்த காசை எடுத்துக்கிட்டு விஜய் அங்கிருந்து கிளம்புனா. கொஞ்ச நாட்கள் கழிச்சு அக்கா தங்கச்சியோட பராத்தா கடைக்கு யாருமே வரல. அப்ப அவங்க, அக்கா இது என்னக்கா, நம்ம கடைக்கு எந்த கஸ்டமரும் வரல, நம்ம செய்யறதுல ஏதாவது ருசி கம்மி ஆயிடுச்சா என்ன? நானும் அதே தான் ஹரிதா யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும் போது அவங்க பேசுறத கேட்ட ஒரு ஆள் வந்து,
அது ஒன்னும் இல்லம்மா, உங்ககிட்ட வேலை பார்த்தானே விஜய், அவன் இதே ஊரு எல்லையில உங்களை மாதிரியே பரோட்டா கடை ஆரம்பிச்சிருக்கான். உங்ககிட்ட தானே கத்துக்கிட்டான், அதே மாதிரி ருசியான பரோட்டா, ஆனா கம்மியான விலையில விக்கிறான்
அப்படின்னு உண்மைய சொன்னாரு அவரு. அதை கேட்ட சந்திரிகாவும் ஹரிதாவும் உடனே விஜய் கடைக்கு போய் இப்படி சொன்னாங்க. ஏண்டா பாவம் பார்த்து உன்னை எங்ககிட்ட வேலைக்கு சேர்த்துக்கிட்டா இப்ப எங்களுக்கு போட்டியாவே ஹோட்டல் ஆரம்பிக்கிறியா அப்படின்னு திட்டினா ஹரிதா.
அது என்னக்கா இப்படி சொல்றீங்க? இந்த ஊர்ல நீங்க மட்டும்தான் ஹோட்டல் நடத்தணும்னு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா என்ன? நான் உங்ககிட்ட நல்லா வேலையை கத்துக்கிட்டேன், இப்ப சொந்தமா வைக்கணும்னு ஆரம்பிச்சிருக்கேன்
அப்படின்னு விஜய் அவங்கள எதிர்த்து பேசினா. அப்ப தங்கச்சி ஹரிதா ரொம்ப கோவமா, என்னடா எங்களையும் எதிர்த்து பேசுறியா நீ அப்படின்னு ஹரிதா சண்டை போட போகும்போது அக்கா chandrika ஹரிதாவை தடுத்து, ஹரிதா எந்த சண்டையும் போட வேண்டாம், முதல்ல என் கூட வீட்டுக்கு வா. அப்படி வீட்டுக்கு போனாங்க ரெண்டு பேரும். அக்கா எதுக்கக்கா என்னை தடுத்துன, அவனை திட்ட விடாம அப்படின்னு ஹரிதா கேட்டா. அதுக்கு chandrika, ஹரிதா இதுல என்ன தப்பு இருக்கு, நம்ம கிட்ட நல்லா வேலையை கத்துக்கிட்டா, இப்ப அவனே ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்கான், இதுல அவன் தப்பு எதுவும் இல்லை ஹரிதா. நீ சொல்றதெல்லாம் சரிதாக்கா, ஆனா அவன் நம்ம கிட்டே வேலையை கத்துக்கிட்டா, நம்ம செய்யற மாதிரியே பராத்தாவை விற்கிறான், இப்போ நமக்கு தானே பிஸ்னஸ் டல் ஆகுது. ஜனங்க போனா போயிட்டு போறாங்க ஹரிதா, நம்ம புதுசு புதுசா நிறைய வெரைட்டியான டிஷ்ஷஸ் பண்ணி விற்க ஆரம்பிக்கலாம், அப்போ வருவாங்கல்ல. சரி இப்போ நமக்கு லீவ் கிடைச்சதுன்னு நினச்சிக்கோ, நம்ம பட்டணத்துக்கு போயிட்டு வரலாம் ஹரிதா அப்படி சொல்லிட்டு அக்கா chandrika தங்கச்சி ஹரிதாவை பட்டணத்துக்கு கூட்டிட்டு போனா. நாள் முழுக்க ஊர் சுத்திக்கிட்டே இருந்தாங்க ரெண்டு பேரும். அப்ப ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிட்டாங்க. அக்கா ஊர் சுத்தி சுத்தி காலெல்லாம் வலிக்குது, பயங்கரமா பசிக்குது, சாப்பிடலாம்க்கா. அப்படி பக்கத்துல இருந்த ஹோட்டலுக்கு ஹரிதாவை கூட்டிட்டு போனா chandrika. அவங்க ஹோட்டல்ல உட்காந்து இட்லி தோசையெல்லாம் ஆர்டர் பண்ணாங்க.
மேடம், இங்க இட்லி தோசைலாம் இல்ல, பாஸ்தா நூடுல்ஸ் தான் இருக்கு
அப்படின்னு சொன்னாரு ஹோட்டல் ஓனர். அப்ப ஹரிதா, அக்கா, நார்மலான நூடுல்ஸ் சாப்பிட்ருக்கோம், ஆனால் இந்த பாஸ்தா நான் சாப்பிட்டதே இல்லைக்கா, இன்னைக்கு சாப்பிடலாமே அப்படி சொல்லிட்டு ரெண்டு பேரும் பாஸ்தா ஆர்டர் பண்ணாங்க. கொஞ்ச நேரத்திலேயே அது அவங்க டேபிளுக்கு வந்தது. ரெண்டு பேரும் அதை சாப்பிட்டு பார்த்தாங்க. அந்த ருசி அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அக்கா, இந்த பாஸ்தா நம்ம செய்கிற பராத்தாவை விட சூப்பராக இருக்குக்கா அப்படின்னு சொன்னா ஹரிதா. அப்ப chandrikaக்கு ஒரு யோசனை ஒன்று வந்தது. ஹரிதா, எனக்கு ஒரு யோசனை ஒன்று வந்திருக்கு. இந்த பாஸ்தா எப்படி பண்ணுறாங்கன்னு நம்ம நல்லா கற்றுக்கலாம், அதுக்கப்புறம் பரோட்டால பாஸ்தா பண்ணி விற்கலாம் அப்படின்னு chandrika சொன்னதும் அந்த ஐடியா ஹரிதாக்கு பிடிச்சிருந்தது. ரெண்டு பேரும் சேர்ந்து பாஸ்தா எப்படி பண்ணுறாங்கன்றதை நல்லா கற்றுக்கிட்டு பரோட்டாலே பாஸ்தா பண்ண ஆரம்பிச்சாங்க. அதோட டேஸ்ட் ஜனங்க எல்லாருக்கும் புதுசாகவும் இருந்தது, பிடிக்கவும் செஞ்சுது. பழையபடி அவங்க ஹோட்டலுக்கு கஸ்டமர்ஸ் எல்லாரும் வந்தாங்க.